சேமியா வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கூடவே ரெண்டே ரெண்டு முட்டை சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் சேமியா வாங்கும்போது இதை மட்டும் விடவே மாட்டீங்க. சந்தேகமே இல்லைங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் சேமியாவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்காக நம்ம எந்த சேமியா வேணாலும் எடுத்துக்கலாம். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா, லூஸில் கிடைக்கக்கூடிய சேமியா கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அனில் சேமியா தான் எடுத்துக்கிறேங்க. இது செஞ்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே காலி ஆகிட்டே இருக்குங்க. அதனால் ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணி அப்படியே நான் எல்லாத்தையும் செய்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த சேமியா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லா சேமியாவையும் போட்டுட்டு இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிக்கலாங்க. சுடு தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் மாவு மாவாக வரும். நம்ம தண்ணி ஊற்றுனதும் பார்த்திங்கன்னா அந்த மாவெல்லாம் அந்த தண்ணியில் கலங்குன மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் வறுக்காத சேமியா எடுத்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சால் போதும். ஒரு தடவை வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. வறுக்காத சேமியா எடுத்தாலும் இதே மாதிரி ஒரு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. அந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு சேமியா எடுத்துருக்கிறோமோ அந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும் தண்ணி. இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி நம்ம செய்யும்போது அந்த சேமியா அந்த தண்ணியை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நம்ம அப்படி போட்டு வைக்கக்கூடாது. சேமியாலாம் கலைஞ்சு போயிடும். ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் தண்ணியில் அப்படியே போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெருசாக வடிகட்டி இல்லை அப்படின்னா கை வச்சு எல்லா சேமியாவையும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சேமியா இருக்குது. லைட்டாக ஊறி போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்குது. நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை நான் அப்படியே பயன்படுத்துகிறேன். அந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரமும் பயன்படுத்திக்கலாம். கை வச்சு பிழிஞ்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இட்லி பாத்திரத்துக்கு மேலே வச்சு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும். இப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது வாழைப்பழங்கள் தான். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சைஸில் இருக்கக்கூடிய 5 வாழைப்பழங்கள் எடுத்துக்கிறேன். வாழைப்பழங்கள் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாழைப்பழங்களை இந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நாலாக கட் பண்ணி சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க.
நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் துருவின தேங்காயும் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்தேன். நம்ம கடிக்கும்போது இந்த தேங்காய் அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் தேங்காவை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வறுக்கும்போது தேங்காயோட நிறம் நல்லா மாறி போயிடும். அந்த டைமில் நம்ம ஒரு பிளேட்டில் எல்லா தேங்காவையும் எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பழத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முறை மட்டும்தான் நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோம். பழம் போடும்போது நெய் சேர்த்துக்கல. அதில் இருக்கக்கூடிய நெய்லையே இந்த மாதிரி ஒரு முறை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப பிஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம போட்டு வதக்கிடக்கூடாதுங்க. இப்போது நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி பழத்தை இதில் போட்டு வதக்கும்போது நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இப்போது பழம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய சேமியா வேக வச்சா 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். நம்ம இந்த மாதிரி வேக வைக்கும்போது இதை நம்ம இப்போ வெளியே எடுத்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சேமியாவை ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ சேமியா ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம முதல்ல எடுத்து பார்க்கும்போது சேமியா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிற மாதிரியே நமக்கு தோணும். ஆனால் ஆறி போனதுக்கு அப்புறமா நம்ம பார்த்தோன்னா எல்லா சேமியாவும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி சேமியாவை ரொம்ப நேரமாக வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க. 3 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சாவே சேமியா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ கை வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சேமியா எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நமக்கு தேவைப்படுறது 2 முட்டை தான். இப்போ 2 முட்டைகளையும் இந்த மாதிரி உடச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த முட்டையை நம்ம உடச்சி இந்த மாதிரி அது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேமியா ஒட்டி இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி முட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஈரப்பதத்தினால எல்லா சேமியாவும் தனித்தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறதை விட ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து அந்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணாலும் ஈஸியாக நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ நமக்கு தேவைப்படுறது காய்ச்சின பால். இப்போ நான் காய்ச்சி 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய சேமியா மூழ்கிற அளவுக்கு நம்ம பால் எடுத்துக்கணும். ஏற்கனவே சேமியா வெந்து போயிருக்குது, அதனால் அளவுக்கு அதிகமாகவும் நம்ம இதில் பால் சேர்த்துக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம சேமியா வச்சுருக்கிறோமோ அந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு நம்ம பால் ஊற்றினா போதும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு ஆங்காங்கே தேங்கி இருக்காத மாதிரி இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி ரசித்து சாப்பிடுவாங்க. நாம் இதில் இந்த பாலெல்லாம் சேர்த்து செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம் இப்படி எந்த இனிப்பு வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன்.
சீனி சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இதே பேன் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி உங்ககிட்ட நான்ஸ்டிக் பேன் இல்லை அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் இதை அப்படியே ஊற்றிடுங்க. டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த கலவையை ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கலவையை நம்ம ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணி கொடுக்கலாம். மேலே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இந்த மாதிரி ஷேப் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, அதையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப பழுத்த வாழைப்பழமாக சேர்க்காம கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற வாழைப்பழமாக பார்த்து சேர்த்திங்கன்னா வாழைப்பழம் வதங்கி வரும்போது கொஞ்சம் கூட கலையாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி அமுக்கி கொடுத்துக்கோங்க. அப்படியே இதில் இருந்துடும். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். எந்த நட்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இதுவே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா டிஃபன் பாக்ஸில் இதே மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் போட்டு அமுக்கி கொடுத்துட்டு டிஃபன் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி மாற்றிடலாம். இது வரைக்கும் சேமியா வாங்கி சேமியா பாயாசம், சேமியா உப்புமா இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சுட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு கேக் மாதிரியும் இருக்கும். நம்ம வந்து இதை கட் பண்ணி பார்க்கலாம். இதை கட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம உள்ளே பார்க்கும்போதே அதை வந்து அப்படியே கடித்து சாப்பிடணுன்னு தோணும். நம்ம மேலே இந்த மாதிரி வாழைப்பழம் தேங்காயெல்லாம் வச்சுருக்கும் போது அதை கடிக்கும்போது இதுவும் கூட நம்ம கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சீக்கிரமாகவும் நமக்கு வெந்து கிடச்சிடும். அவ்வளோவா வேலையும் இல்லை. இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சேமியா கேக் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை பிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் பால் ஊற்றி சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.